MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென டெல்லி கிளம்பி சென்றிருக்கிறார். என்ன பின்னணி என்னுடைய?
ஏற்கனவே டெல்லி சென்று 330 சீட்டு என்டிஏ ஜெயிக்கும், மோடி மூன்றாவது முறை பிரதமராக வருவார்னு சொன்னவர் தான். அது மக்களவைத் தேர்தல். மக்களவைத் தேர்தலிலே மோடி கூட அவர் அலையன்ஸ் வைக்கல. இப்போ சட்டமன்ற தேர்தல் இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவர்கிட்ட முபாரக் தவிர யாரும் இல்லை. அதிமுக உள்ள இரட்டை தலைமையில் அந்த ஓபிஎஸ் உட்பட யாரையும் சேர்த்துக்கிறதுக்கும் அவர் தயாராக இல்லை. அப்போ அவருக்கு வந்து கூட்டணின்னு சொன்னால் தேமுதிக உதாசீனப்படுத்திட்டாரு, பாமகவை எதிர்பார்க்கிறாரு. இந்த சூழ்நிலையில் டெல்லி பயணம்ங்கிறது கட்சி அலுவலகத்தை பார்க்கறதுக்காகங்கிறது தெளிவாக சொன்னாலும் கூட அவருடைய எண்ண ஓட்டத்தில் பாஜகவுக்கு ஒரு ஆஃபரை கொடுப்பாருன்னு நான் கருதுறேன். அந்த ஆஃபர் நிச்சயமாக வந்து தன்னை முதலமைச்சராக சொல்ல யாரும் முபாரக் தவிர யாரும் தயாராக இல்லாத சூழ்நிலையில் அதை வந்து பாஜக கிட்ட கொடுக்கறதுக்கு தான் அவர் போகிறாரு. திரும்ப அந்த ராமலிங்கன்னு ஒருத்தர் ரெய்டு சம்மந்தமாட்டும் சில விஷயங்கள் இருக்கலாம், அது நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் அவர் வந்து 26லும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் இப்போ இறங்கி வந்திருக்கிறாரு. இது என்ன என்ன டான்ஸ் எடுக்கும், எப்படி போகுங்கிறது வந்து 26 ஜனவரி பிப்ரவரியில் தான் விவரம் தெரியும்.
ம்
இதில் வந்து என்னோட பார்வை எதுவுமே இல்லாமல், எந்த ஆதாரமே இல்லாமல் சில பிராண்டிங் மாஸ்டர்ஸு, வேற என்ன, ஏதோ ஒரு ஆரோக்கியசாமி, ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டியாரா, இவங்க சொல்கிறத அப்படியே கேரி பண்ண ஊடக நண்பர்கள், உங்கள் மனச்சாட்சிப்படி எடப்பாடி இத்தனை சீட்டு கொடுக்குறாரு, அத்தனை சீட்டு கொடுக்குறாரு, பேச்சுவார்த்தை நடந்ததுங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு இது உண்மைங்கிறத நீங்கள் மக்களும் உணரணும்.
ம் ம்
நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லி ஒரு அந்த கட்சி சொல்லி அதை நியூஸாக பண்ண ஊடகவியலாளர்களும் இனிமேலும் உங்கள் கிரெடிபிலிட்டி எப்படி இது இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து நிற்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பாதி செய்திகள் வந்து ஆதாரமற்ற கேசிய செய்திகள் தான். இப்போவே நான் இதை ஏன் சொல்கிறோம்னா, அவர் ஆப்ஷன் ஓப்பன்னு சொன்னார், யாரும் தீண்டத்தகாத கட்சி இல்லைன்னு சொன்னார், ஏற்கனவே சொன்ன நிலைப்பாட்டிலேருந்து மாறுறாரு. இப்போ டெல்லிக்கு கட்சி அலுவலகத்தை பார்க்க போறாருன்னு சொன்னாலும் பிஹைண்ட் the scene வந்து சில தலைவர்களை பார்க்க தான் போகிறாரு. எனக்கு தெரிஞ்சு டைரெக்டாக பிஎஸ் கோயில் ஆஃபீஸ்லேயும் அப்பாயின்மெண்ட்டு இவருக்கு இருந்த மாதிரி எனக்கு தெரியலை, நான் செக் பண்ணதில்லை. அமித்ஷா ஆஃபீஸ்லேயும் ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அப்பாயின்மெண்ட் இருந்த மாதிரி தெரியலை. பட் அரசியல் நிகழ்வுகள் சில விஷயங்களை வந்து நேரடி அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. இந்த நிமிஷம் வர அப்பாயின்மெண்ட் இல்லை.
அவர் பேசுறதும் கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேன்னு தான் அவர் சொல்றாரு. பட் பிஹைண்ட் the scene டெல்லிக்கே போய் சில பாஜக தலைவர்கள், முக்கியமான பாஜகவில் முக்கியமானவர்களை ரகசியமாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எடப்பாடி இறங்கி வந்திருக்கிறாரு. இது காரணம் என்னன்னா, பாஜக செங்கோட்டையனை என்டர்டெயின் பண்ணி மீண்டும் ஒரு ரிவோல்ட்டை வந்து உருவாக்கிடலாம் அதிமுகவுக்குள்ளங்கிற அச்சம் அவருக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். செங்கோட்டையன் ஹைலைட் ஆனார்னா அது மீண்டும் ஒரு பிளவு வரும். அது 20% 12% போயிருங்கிற அச்சம் இருக்கலாம். பாஜக தலைமைக்கு என் போன்றவர்கள் மோடிக்கு இந்த தகவலை கொடுத்துட்டோம். விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குல நிற்காதது இப்போ அவர்கிட்ட 20% வாக்கு இல்லை. அது வந்து சீமான் கமலஹாசனின் தினகரனையும் பலகீனப்படுத்தினது மாதிரி இவரை விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் நான் வன்னியர்கள்ட்டையும் நான் வெள்ளாள கவுண்டர்ட்டையும் பலகீனப்படுத்திட்டாரு. 20%ங்கிறது இப்போ அவருக்கு 16% குறைஞ்சிட்டு சீமான் வாக்கு வங்கி கமலஹாசனின் தினகரனையும் பலகீனப்படுத்தி உயர்ந்த மாதிரி இவரை பலகீனப்படுத்தி உயர்ந்திருக்குங்கிற ரிப்போர்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களும் அதை கிராஸ் செக் பண்ணுவாங்க, அப்படியே எடுத்துக்கிட மாட்டாங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவர் கூட கூட்டணிக்கு யாருமே இல்லாத ஒரு தன்மையில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக திமுக ஆப்ஷனை ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற அடிப்படையில் தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஆப்ஷனை தேமுதிக தெளிவாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. எதையும் நான் மொட்டைச்சாத்தான் குட்டையில் விழுந்தானோ ஆதாரம் இல்லாமலோ வதந்திகளை நம்பியே பேசக்கூடியவனும் அல்ல. அந்த அம்மையார் சொன்ன பேட்டியின் அடிப்படையில் தான் நாம் அவங்க டிஎம்கே ஆப்ஷனை ஓப்பன் பண்ணதை வெளிப்படையாகவே நாம் பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த உள்ஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு ஆதரவான அந்த உள்ஒதுக்கீட்டை கொடுத்தது மு க ஸ்டாலின். அருந்ததியர் ஓட்டை தான் அவங்க கன்சால்டேட் பண்ணுறாங்க. அதை ஜெயலலிதா அம்மையார் அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து ஸ்டாலினுக்கு முடிவுக்கு, தமிழக அரசின் முடிவுக்கு வந்து அதை ஆதரவு கொடுத்து அது சரிதான்னு அருந்ததியர்களுக்காக கொங்கு மண்டலத்தில் சீட் கன்வெர்ட் பண்ணதுக்கு அருந்ததியர் சமூக ஓட்டு முக்கியம்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டாரு. அதை சீமான் வந்து தவறு, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்லியிருக்காரு. சீமான் காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போறாரு. எஸ், சீமான் காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போறாரு. இதையும் மொத மொத தமிழ் கூறு நல்லுலகில் Seeman is going for caste consultation like Kanshiram and நிதிஷ்குமாருங்கிறத நான் வெளிப்படையாக சொல்கிறேன். மற்ற அரசியல் விமர்சகர்கள் சீமான் காஸ்ட் கன்சல்டேஷனுங்கிற ஒரு நார்த் இந்தியன் கான்செப்டை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வராருங்கிறது மற்றவங்களுக்கு தெரியல. இந்த இஷ்யூவில் கிருஷ்ணசாமியும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாதிப்பு, தென் மாவட்டத்தில் வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்களை மானத்தை காப்பாற்றி விட்ட தேவேந்திர குல வேளாளர்களுக்காக பேசாம வாக்களிக்காதவங்களுக்காக போய் நின்று தென் மாவட்டத்தில் எடப்பாடி பலகீனப்படுறாருன்னு அவரும் கூட்டணியை விட்டு வெளியேறி தான் இருக்கிறாரு. ஸோ முபாரக் மட்டும்தான், அதுவும் ஒரு அடையாள அரசியலுக்காக கிருஷ்ணசாமி 2% வாக்கு எடுத்திருக்காரு. ஒரு வாக்கு எடுத்தவர் கிருஷ்ணசாமி, கூடும் குறையும் வாக்கு எடுத்தவர். முபாரக் வந்து பெரிய அளவில் எங்கேயும் வாக்கு எடுத்தது மாதிரி தகவல்கள் இல்லை. ஏதாவது எங்கேயாவது சுழற்சியா ஓரளவு சில தொழில் நின்று கொஞ்சம் எடுத்திருக்கலாம். என்றாலும் ஒரு அடையாள அரசியலுக்காக இவருக்கு திண்டுக்கல் சீட்டு கொடுக்கப்பட்ட எஸ்டிபிஐ முபாரக் தவிர இவர் கூட கூட்டணிக்கு யாருமே இல்லைங்கிற சூழ்நிலையில கூட்டணிக்கு என்ன செய்யுங்கிற அடிப்படையில் அவர் டெல்லியை நோக்கி பாஜகவை நோக்கி பயணிக்கிறாரு.
இல்ல அதுக்கு இப்போ அவசரம் என்ன?
இப்போ அவசரம் ஒன்றும் இல்லை, அவரே தேர்தல் தேதிக்கு பிறகு பார்த்துக்கலான்னு தானே சொன்னார்.
ம்.
என்றாலும் யாரும் அவர் கூட கூட்டணி இல்லை, அதுதான் காரணம். தேமுதிக ஸ்டாலின் தர்றதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்னு நினைக்கிறாங்க.
ம்.
புதிய தமிழகம் உங்களை வச்சு 5% ஓட்டு கூட எனக்கு தென்காசியில் வரலன்னு கருதுறாங்க.
இல்ல இதுக்கெல்லாம் வந்து எடப்பாடி மையமா பாஜக மையமா?
இதற்கெல்லாம் இப்போ எடப்பாடி தான் அவரோட மூவை பண்றார். பாஜக தேசிய கட்சி, பலதரப்பட்ட கருத்துக்கள் உள்ளவங்க. நான் மோடிக்கு லாயலிஸ்ட்.
இல்ல சார், இப்ப எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப தமிழ்நாட்டுல பாஜக வந்து அதிமுகவுக்கு தேவையா, இல்ல அதிமுக வந்து பாஜகவுக்கு தேவை?
பாஜக பாஜக இப்போ எடப்பாடிக்கு தான் பாஜக தேவை.
ம்.
எடப்பாடிக்கு தான் இப்போ பாஜக தேவை. அவங்களுக்கு ஒன்றும் அசம்பிளி முக்கியம் இல்லை.
இல்ல அரசியல் ரீதியா விட்டுருங்க, கிரவுண்ட் ரியாலிட்டி ரீதியா, தேர்தல் ரீதியாவுமா?
தேர்தல் வந்து 18% வாக்கு எடுத்திருக்காங்கங்க.
அது கூட்டணி சார், தனிப்பட்ட பாஜகவுக்கு இல்ல.
கூட்டணியாக தான் நிற்கிறாங்க, கூட்டணியாக தான் நிற்கிறாங்க, கூட்டணி தான், கூட்டணியாக தான் நிற்கிறாங்க. யார் வெளியேறி இருக்கா?
கூட்டணி அது நிரந்தரமானதா?
நிரந்தரமாக இருந்தா நம்பிக்கை. கூட்டணியில் மேலும் கட்சிகளை சேர்ப்பேன்னு தான் சொல்லுவாங்க. பாஜக டேம்ஸுக்கு தான் அதிமுக போக முடியும். அதிமுக டேம்ஸுக்கு பாஜக போகாது. அந்த நிலைமை மாறி போச்சு. அது சட்டமன்ற தேர்தல்.
ம். இல்ல சட்டமன்ற தேர்தல்னாலுமே தனிச்சு நின்னா அதிமுகவுக்கு தானே இங்க ஒரு வெயிட்டேஜ் இருக்கு.
அதிமுக இன்னும் கீழே போனா பாராளுமன்றத்தில் சரண்டர் ஆகும் அதிமுகன்னு நினைக்கலாம்.
ம்.
அது உங்களுக்கு யூகம்.
எடப்பாடி.
அவங்க ஹரியானாவில் மேலே ஏறி வந்திருக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்தில் மேலே ஏறிட்டாங்க, ஹரியானாவில் ஏறிட்டாங்க, 2 தடவை தோத்த டெல்லியில் ஏறிட்டாங்க.
ம்.
அப்போ தமிழ்நாட்டிலையும் மும்மொழி திட்டம்னு அவங்க தானே 1 கோடி கையெழுத்துக்கு போகிறாங்க.
ம்.
எடப்பாடி கூட்டணி வேணும்னா அண்ணா சொன்ன இருமொழி கொள்கை, திராவிட இயக்க கொள்கையை மீறி மும்மொழி திட்டத்துக்கு போக மாட்டாங்கல்ல. கட்சி வளர்க்கறதுக்கு 1 கோடி கையெழுத்துன்னு அவங்க போயிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து கூட்டணியை பற்றி அவங்க கவலை இல்லாமல் ரைட் ராயலாக போகிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் கொள்கைப்படி வந்து முத்தலாக்கு அது இதுன்னு பாஜக கொள்கையெல்லாம் தப்புன்னு சொல்லி உங்கள் திராவிட இயக்க கொள்கையை முன்னெடுத்து ஒரு போராட்டம் நடத்தலாம். ஒரு வக்போர்டு விஷயத்தில் வந்து பாஜக முஸ்லீம்களின் ஐடென்டிட்டியை க்ளோஸ் பண்ண பார்க்காங்க, நாங்கள் விடமாட்டோம்னு ஏதாவது பண்ணலாம். எதுவும் பண்ணலையே நீங்கள். அவங்க உங்கள் கொள்கையை மீறி மும்மொழி திட்டம் தான் நல்லதுன்னு 1 கோடி கையெழுத்துக்கு போகிறாங்களே. நீங்கள் வக்போர்டு மேட்டரில் வந்து டெல்லி தலையிடுறதும், முஸ்லீம்ஸ்க்கு அடையாளத்தை ஒழிக்க பார்க்குறதும், முஸ்லீம்ஸுக்கு எதிரான ஒரு கல்ச்சரல் வார் பண்ணுறாங்க, முஸ்லீமோட தனித்த அடையாளத்தை அடிக்க பார்க்குறாங்கன்னு நீங்கள் பிரச்சனை பண்ணலாமே.
ம்.
முபாரக் கூட உங்கள் கூட்டணி இருக்கிறாரு, அவரை வச்சு ஒரு இஷ்யூ எடுத்து பண்ணலாமே.
ம். ம்.
வக்ஃப் போர்டில் தலையிடக்கூடாது அப்படின்னு வக்ஃப் போர்டு பில்லு வருது, அதில் தலையிடக்கூடாதுங்கிறத நீங்கள் சொல்லலாமே.
ம். இப்ப ஏறக்குறைய கூட்டணி உறுதியானதா தான் அர்த்தமா?
கூட்டணி உறுதியானதாக தான் அர்த்தமாங்கிறது. சீட் தகராறுல அந்த கூட்டணி உடஞ்சிருக்குது.
ம்.
இப்போ உங்கள் சீட் ஷேரிங் தான் அந்த கூட்டணிக்குள்ளே முக்கியம்.
ம்.
நகர்ப்புற உள்ளாட்சியும் சீட் ஷேரிங்கில் தான் முடிஞ்சு 5% இக்கி பலத்துக்கு சீட்டு கேட்டார்.
எடப்பாடி பழனிசாமி கையில பவர் இருந்தது, அவர் தான் பார்கெயின் பண்ணி அவரை முடிச்சிட்டாரு.
2% மேலே தர முடியாதுன்னு உடைச்சிட்டாரு.
ம்.
அடுத்தால 2024 12 சீட்டு கேட்டார் அண்ணாமலை, 6 சீட்டுக்கு மேலே இல்லைன்ட்டாப்ல.
ம். ம்.
இப்போ நாங்கள் அசம்பிளியில் மேலும் வளருவோம், 50-50ங்கிற அளவுக்கு கிளைமை வைப்பாங்க.
இப்பயும் தரமாட்டாரு.
தரலன்னா உடையும். ஒன்றும் அசம்பிளி ஒன்றும் முக்கியம் இல்லை. செங்கோட்டையனையோ வேற யாரையோ சிஎம்மா கேண்டிடேட்டாக முன்னிறுத்தி,
என்ன சார் இது? இது என்ன பாலிடிக்ஸ் இது? எனக்கு புரியல. செங்கோட்டையன் இதுல சம்பந்தம் இல்லாம எப்படி வராரு?
செங்கோட்டையன் ரிவோல்ட்டு தான் அவரை இப்போ டெல்லிக்கு போக வச்சிருக்கு.
ஓ
செங்கோட்டையனை பிஜேபி தூக்கிடுவாங்கன்னு அச்சப்படுறாரு.
ஓ ம். அப்ப கூட்டணி கணக்கு பெருசு இல்ல, உட்கட்சி அரசியல் கணக்கு பெருசு.
உட்கட்சி அரசியல் தான் அவருக்கு ரொம்ப பெருசு.
ம். ம். அப்ப செங்கோட்டையன் இது நாள் வரைக்கும் இருந்ததுக்கு பின்னாடி பாஜக புஷ் பண்ணாங்க.
பாஜக செங்கோட்டையன் ஓடுனா ஊக்குவிக்கலாம்னு நினைக்கிறாப்புல.
ம். ம்.
அவர் ஓடணும்.
ம். செங்கோட்டையன் இது நாள் கொஞ்சம் முரண்டு பிடிச்சாரு, இப்ப கொஞ்சம் சைலண்டா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதுதான் பாஜக எனக்கு கொஞ்சம் வேகமாக ஓடுனா ஊக்குவிப்பாங்க. பாஜக தன்னை நம்பி இங்கே ஃபோல்ஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியுது.
ம்.
ஸோ 1 to 1க்கு எடப்பாடியை முன்னிறுத்தியும் முடியாது, எடப்பாடி இல்லாமலும் 1 to 1 முடியாது.
ம். ம்.
அப்போ எடப்பாடி வரக்கூடியவரை வந்து உங்களை சேர்க்க மாட்டேங்கிறதுல எடுத்த எடுப்புலேயே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஃபைனலாக தான் உங்களை முன்னிறுத்தினா ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாதுங்கிற கருத்தை மோடி எடப்பாடி கிட்ட வைப்பார்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்போ பார்கெனிங் அந்த கூட்டணி விஷயம் எப்படி பிஜேபி அதிகமாக தான் கேட்கும்ன்றீங்க, அது ஒருவேளை விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விட்டு கொடுத்து என்ன பிஜேபிக்கு லாபம் இருக்குங்க? அவரை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு தான் தேமுதிகவே வெளியேறிட்டாங்க. அவரை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு தான் புதிய தமிழகமே வெளியேறிட்டாங்க. பாஜக மட்டும் அவரை நம்பி ஜெயித்துருன்னு என்ன கேரண்டி இருக்கு? 1 to 1 வந்தால் ஒரு ஃபைட்டை கொடுக்கலாம்.
ம். ரெண்டும் சேர்ந்து. இல்ல நீங்க சொல்ற கணக்கு பாதிக்கு இல்ல, சீட் ஷேரிங் வந்து பாதி இந்த கூட்டணிக்கும் பாதி அதிமுகன்றீங்களா, அது எப்படி சாத்தியப்படும்னு கேக்குறேன்.
ரெண்டில் எல்லாரும் சேர்ந்து சாத்தியப்படலைன்னா கூட்டணி சாத்தியப்படாது. பலத்தின் அடிப்படையில் தான் பங்கீடு. 18% வந்த என்டிஏ சட்டமன்ற தேர்தலில் முன்னோட கூடுவோம்.
சார்.
ஹரியானாவில்
இல்ல சார், தேர்தலில் பர்சன்டேஜ் முன்ன பின்ன போறது, வெற்றி தோல்வின்றது சகஜம். அதுக்குன்னு இத்தனை வருஷமா தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியை, ரெண்டாவது பெரிய கட்சியை நீங்க ஒரு பாதி இடத்துல சுருக்கிறதுன்றது அது.
எங்க எங்க எடப்பாடியை முன்னிறுத்தினா கள்ளுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய நாடார் சமூகம் சீமான் முன்னாடி போயிடுவாங்க. எடப்பாடியை முன்னிறுத்தினா முக்குலத்தோர் சமூகம் சீமான் முன்னாடி போயிடுவாங்க. அதாவது இந்த 18% ஓட்டில் இருக்கக்கூடியவங்க.
ம்.
எடப்பாடியை முன்னிறுத்தினா நான் வன்னியர் சீமான் முன்னாடி போக வாய்ப்பு இருக்கு. எடப்பாடியை முன்னிறுத்தினா நான் வெள்ளாள கவுண்டர் சீமான் முன்னாடி போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த 4 இதுவும் தெளிவாக இருக்குங்கிறது திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள்னு சீமான் வந்து ஒரு பெரிய ஹீரோவான்னு காஸ்ட் கன்சால்டேஷனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ எடப்பாடி முன்னிறுத்தினா யாருக்கு அதிகாரம் வருமோ அதற்கு எதிரான காஸ்டுகள்லாம் சீமான் பின்னாடி போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ பாஜக கூட்டணி போகும்போது இவர் வந்து 20% பலத்திலே இப்போ இல்லை, விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காததுல பலகீனம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ அதற்கு தக்கன தான் அவரை டீல் பண்ண முடியும். அவரை வந்து ஒரு பெரிய சக்தியா நினைச்சு பிஜேபி இப்போ டீல் பண்ண மாட்டாங்க. பொறுத்திருந்து பாருங்க நீங்க அதை.
ஒருவேளை கூட்டணியே வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதுல மெயின் ஃபேஸா இருக்க மாட்டாரா?
எடப்பாடி பழனிசாமி முதல்வருங்கிறதுல மோடிஜி கடைசியில என்ன பிரதமராக சொன்னாதாரோ நான் ஏன் முதல்வராக சொல்லணுங்கிற கேள்வியை ஃபைனலாக மோடி எழுப்புவார்.
ம். அப்ப இப்ப டிசைடிங் ஃபேக்டர் எடப்பாடி பழனிசாமி இல்ல அப்படின்றீங்க.
அதுதான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. களத்துக்குள்ளே நிற்க முடியாம விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கையும் விட்டு ஓடுனவர், அதனால நாம் தமிழர் பலம் பெற்றிருக்காங்கிறது ஐபி ரிப்போர்ட்ல பாஜக தலைமைக்கு தெளிவா தெரியுது.
இத்தனை நாளா ஒரு விஷயம் நடந்தது இல்லைங்களா? பாஜகவுடன் ஒரு காலத்திலும் கூட்டணி இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, அதுக்கு பிறகு எந்த காலத்திலும் கூட்டணி, இதெல்லாம் என்ன பாலிடிக்ஸ்?
இப்போ அவர் தானே இறங்கி வந்திருக்காரு. இப்போ அந்த பாலிடிக்ஸ் அவர் நினைச்சாரு. அந்த பாலிடிக்ஸுக்கு திமுக கூட்டணியில உள்ள காங்கிரஸ் விசிகலாம் வரும்னு நினைச்சாரு. யாரும் வரல.
ம்.
அதுக்கு பிறகு பாமக யாரும் வரல.
ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு. ம்.
அது பிறகு பாமக இது பண்ணானா பாமகவும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்காங்க.
ம்.
யாருமே முபாரக் தவிர யாருமே இவர்கிட்ட கூட்டணிக்கு இல்லையே.
ம்.
அப்போ அவங்க என்டிஏ கிட்ட, என்டிஏ இன்டாக்டா இருக்கிறாங்க. இவர் கூட்டணி சிதறி இருக்கு.
ம்.
முபாரக் மட்டும்தான் இவர் கூட இருக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாருன்னு வைங்களேன், கட்சியில இருக்க மூத்த தலைவர்கள்லாம் ஒத்துப்பாங்களா பாஜகவுடன் கூட்டணிக்கு?
எங்க அது எப்படி வருது என்ன வருதுங்கிறது ப்ரொபோசல் தான். இவர் என்ன ப்ரொபோசல் கொடுக்காருன்னு நமக்கு தெரியல. அந்த ப்ரொபோசல் அவங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்குவாங்க, அல்லது அது பிரேக் ஆகி தனிச்சு நிற்பாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா தனிச்சு நிற்க இல்லையா, பேசிக்கிட்டு நகர்ப்புற உள்ளாட்சியில் பிரிய இல்லையா,
இல்ல கட்சிக்குள்ள அக்செப்டன்ஸ் வருமான்னு கேக்குறேன்.
அது ரெண்டாவது விஷயம். என்ன ப்ரொபோசல் கொடுக்காருன்னு தெரிஞ்சுதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
கூட்டணிங்கிறது ஆஃபர் அக்செப்டன்ஸ் தான். எடப்பாடி தான் அங்கே ஆஃபர் கொடுக்குறாரு. ஒட்டுமொத்த என்டிஏக்கு ஆஃபர் கொடுக்குறாரா, வெறும் பிஜேபிக்கு மட்டும் ஆஃபர் கொடுக்குறாரா நமக்கு தெரியல. பிஜேபி என்டிஏ இண்டாக்ட்னு அவங்க வராங்க. அப்போ இவர் இறங்கி போகிறதுனால பிஜேபி அப்பர் ஹேண்ட் எடுத்து தான் அதில் ப்ளே பண்ணுவாங்க. இவரை சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் நாடார் ஓட்டு வராது, முக்குலத்தோர் ஓட்டு வராது, நான் வன்னியர் ஓட்டு வராது, நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வராதுங்கிறது பாஜக தலைமைக்கும் தெரியும்.
கூட்டணி சேருதுன்னு வைங்களேன், இந்த கிரவுண்ட் லெவல்ல அந்த கெமிஸ்ட்ரின்றது இருக்குல்ல, ஆல்ரெடி கூட்டணி பிரிஞ்சுது, அதிமுக தொண்டர்கள்லாம் பாஜக எதிர்ப்பு மனநிலைக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டது, அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? கிரவுண்ட்ல அது இணையுமா?
கிரவுண்டில் திமுக கூட்டணி ஒரு கெமிஸ்ட்ரியோட இருக்குது.
ம்.
அந்த கெமிஸ்ட்ரி வந்து இந்த கூட்டணிக்கு வர்றது வந்து ஒரு சிக்கலான விஷயம்தான்.
ம்.
ஏன்னா நானே இந்த கூட்டணிக்கு வந்து எடப்பாடியை முன்னிறுத்தி சிஎம் கேண்டிடேட்டாக போகிறதுக்கு எதிரானவன். நான் அது வெளிப்படையாக தான் நான் சொல்கிறேன்.
ம்.
மோடிக்கும் அந்த கருத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவரை எம்பவர் பண்ணி விட்டா காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் பண்ணுவார், விடுதலை சிறுத்தைகளுக்கு 4 சீட்டு ஆஃபர் பண்ணுவார் 29ல்.
ம். ம்.
அப்போ பாஜக ஏமாளியாக நிற்க வேண்டியது இருக்குங்கிறது தான் மோடி, அமித்ஷா, நட்டா, பிஎல் சந்தோஷ் எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நான் அதற்கு வந்து ஆதரவு எண்ணம் கொண்டவும் இல்லை. பட் ஒரு கட்சி தனக்கு லாபம் வரும், நிறைய சீட்டு அவர் ஆஃபர் பண்ணுறாரு, நான் வந்து பலத்துக்கு தக்கன அந்த சீட்டை கொடுத்துருங்க, அல்லது எனக்கு 20க்கும் கீழே போயிடும், 20% சீட்டை எனக்கு கொடுத்தா போதுன்னு ஒரு ஆஃபரை கொடுத்தாருன்னா பிஜேபி அக்செப்ட் பண்ணவும் செய்யலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்ப சிஎம் கேண்டிடேட்டாக இல்லாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
மோடியை பொறுத்தவரை எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்துறதுல தயக்கம் இருக்கு அவருக்கு, கண்டிப்பா இருக்கு.
தயக்கம் இருக்கு.
எனக்கு தெரியும், நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
சசிகலாவை பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல மோடி வரவிட மாட்டார்னு சொன்ன நானே சொல்றேன், மோடிக்கு எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தல தயக்கம் இருக்கு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணிக்குள்ள வராரு. அப்ப கூட்டணிக்குள்ள இருக்கிற ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ இவங்கெல்லாம் எப்படி?
இப்ஸ் அண்ட் பட்ஸ் முதல்ல இது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கற்பனையா ஓவரா பேச முடியாது.
இல்ல இத அத
இப்போ நீங்க இப்பவே வந்து அவர் நாளைக்கு யாரையும் பார்க்க முடியலன்னு வைங்க, வெளிப்படையா என் கட்சி அலுவலகத்தை பார்த்துட்டு திரும்புகிறோம் பாரு, யாரையா பார்த்தாருன்னா ஒரு ப்ரொபோசலை கொடுத்துட்டு வருவார்.
ம். அவங்க கூப்பிட்டு கூட போல இது.
கூப்பிட்ட மாதிரி எந்த எவிடன்ஸும் இல்லையே.
ம்.
யார் கூப்பிட்டா?
ம்.
யார் கூப்பிட்டா இவரை? என்ன எவிடன்ஸ் இருக்கு கூப்பிட்டதாட்டு?
ம். ம்.
இவரே யாரையாவது பேக் டோர்லையாவது பார்த்துட்டு வந்து
இல்ல நான் மறுபடியும் கேட்கறது கூட்டணிக்கான பரபரப்பு இப்ப எதுவுமே இல்லைங்களே சார்.
அதாங்க, இவர் போகும்போது என் கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போகலாம்.
ம்.
ஆனால் இப்போ கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு தான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
கூட்டணி வந்து தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ணுன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட இப்போ முபாரக் தவிர யாரும் இல்லைங்கிறதும் உண்மை. அப்படி இருக்கும்போது அவர் என்டிஏக்குள்ள ஆஃபரை கொடுக்கலாங்கிறதான் நம்மளோட பார்வை, எண்ணம்.
ம்.
அவரோட பழைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி பாஜக தீண்டத்தகாத கட்சி இல்லைங்கிற மாதிரி பேச வந்ததுலேருந்து நாம் அதை யூகிக்கிறோம்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.